ஹாய் கைஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா பிக் பாஸ் வீட்டில் வந்து டபுள் எவிக்ஷன் வந்து நடந்திருக்கு. அந்த எவிக்ஷனில் யார் யாரெல்லாம் இருக்கா அப்படின்னா உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். எஸ், இத்தனை நாள் வந்து இவங்கெல்லாம் வந்து போனால் நல்லாயிருக்கும், ஸோ இவங்க என்னடா பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி தோணுன ஒரு ரெண்டு நம்பரை வந்து எவிக்ட் பண்ணியிருக்கிறாங்க பிக் பாஸ் வீட்டில் இருந்து. ஸோ அதில் வந்து ஒருத்தர் வந்து பார்த்திங்க அப்படின்னா பிரவீன்ராஜ். ஸோ உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ பிரவீன்ராஜ் வந்து எவிக்ட் ஆகிட்டாரு அப்படிங்கிற ஒரு விஷயம். ஸோ கண்டிப்பாக வந்து அவர் வந்து இது நாள் வரைக்கும் நிறையவே வந்து எஃபர்ட் வந்து போட்டிருக்கிறாரு. பட் இருந்தாலும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஓட்டிங் அடிப்படையிலும் சரி, அதே போல் வந்து அவருக்கு வந்து கொஞ்சம் வர வர கண்டென்ட்டாக பண்ணுற விஷயங்களாக இருக்கட்டும் ரொம்பவே வந்து கம்மியாயிடுச்சு. ஸோ ஆனால் அவர் இந்த டைம் வந்து வெளியே போகிறது ஒரு நல்ல விஷயமாக தான் நான் பார்க்குறேன். ஸோ அதே போல் இன்னொரு நபர் துஷார். ஸோ துஷார் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கண்டஸ்டன்ட், நல்லா ப்ளே பண்ணுவான், ஒரு கொரியன் பாய் லுக்கில் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான ஒரு வரவேற்பு இருக்கும் அப்படின்னு நாம நினச்சோம் உள்ளே வரும் பொழுது. அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா அவன் உள்ளே வந்து பண்ணுற வேலைகள்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா டாஸ்க்கை தாண்டி பயங்கரமான வேலைகளில் இறங்கிட்டான். அந்த வேலைகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா பலருக்கும் முகம் சுளிக்கிற மாதிரி ஆகிடுச்சு. ஸோ அவருக்கு சப்போர்ட் பண்ணலாம் அப்படின்னு நினச்சவங்க முத கொண்டு அவருக்கு ஆப்போசிட்டாக வந்து அகெயினாக வந்து மாறிட்டாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா துஷார் வந்து எவிக்டாக ஆகியிருக்கிறாப்புல. அவருக்கும் வந்து பலர் ஓட் போட்டுட்டு இருந்த நிலமையில ஓட்டு வந்து பண்ணுறதை ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ கொரியன் பாய் துஷார் வந்து வெளியே போயிட்டாப்ல. ஸோ இன்னும் வந்து பார்த்திங்கன்னா பிக் பாஸ் வீடியோ எந்தளவுக்கு ஃபயராக இருக்க போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ தொடர்ந்து இதே போல் அப்டேட் தெரிஞ்சுக்க லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே போல் அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் அப்படின்னு போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு அப்டேட்டடாக நோட்டிஃபிகேஷன் வரும் guys. Thank you so much.